السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக. மேலும் அந்த அல்லாஹ் ஜல்ல வஅலா நம்மை எவ்வாறு இங்கு ஒன்று கூட்டினானோ அதே போன்று நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சகோதரர்களே, நாமெல்லாம் சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்கள் என்ற அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் ஒரு 4 விடயங்களை பார்த்தோம். என்னென்ன 4 விடயங்கள்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது, அதாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அடுத்த விடயம் என்ன பார்த்தோம்? வைகாமு ஸலாத், தொழுகையை நிலைநிறுத்துவது. அடுத்ததாக வைத்தாய் ஜக்காத், ஜக்காத்தை வழங்குவது. வசியாமு ரமலான், மேலும் ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் நோன்பு நோற்பது என்கின்ற ஒரு 4 விதமான செய்திகளை பார்த்தோம். அதே தொடர்ந்து ஐந்தாவது விஷயமாக, அந்த செய்தியில் ஐந்தாவது விஷயமாக சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய விஷயங்களில் இது 7. அந்த லைனில் அந்த ஹதீஸில் வரக்கூடிய ஐந்தாவது விஷயமாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உங்களிடத்திலே நீங்கள் போருக்கு போய் நீங்கள் வெற்றி பெற்று உங்களுக்கு கனிமத்து பொருள் கிடைத்து விட்டது என்று சொன்னால் அதிலே 5இல் ஒரு பங்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹினுடைய பாதையிலே தர வேண்டும். அப்படி தந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதாக என்ன பண்ணுறாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 4 விடயங்களோடு இந்த ஒன்றையும் சேர்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் 5 விடயங்களாக சொல்கிறாங்க. இது என்ன ஆகுது? மொத்தம் 7 விடயங்களை இன்றைக்கு நாம் பண்ணியிருக்கிறோம், சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்கள் என்ற அடிப்படையிலே பார்த்திருக்கிறோம். அதே தொடர்ந்து எட்டாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களிலே எட்டாவது விடயம் என்னவென்றால், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மன் லக்கியல்லாஹு லா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ தஹலல் ஜன்னா. அதாவது உங்களை சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய விஷயங்களிலே கட்டாயமாக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், யார் அல்லாஹுவை எந்த விதமான அல்லாஹ்விற்கு இணை துணைகளும் கற்பிக்காமல் சந்திக்கிறாரோ அவர் கண்டிப்பான முறையிலே சொர்க்கம் நுழைவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உடனே அந்த சஹாபி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வின் தூதரத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரே, அலா அபஷிருன்னாஸ், நான் இதை மக்களுக்கு சுப செய்தியாக சொல்லிருட்டா அப்படின்னு கேட்கிறார். என்ன சுப செய்தி? அல்லாஹுவை ஷிர்க் வைக்காத நிலையில சந்தித்தால் சொர்க்கம் நிச்சயம் என்கின்ற அந்த சுப செய்தியை நான் மக்களுக்கு சொல்லிருட்டா அப்படின்னு கேட்கிறான். உடனே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா, சொல்லிவிடாதே, இன்னி அஹாஃபு ஐ யத்தலிகு, இதை சொன்னோன்னே அவங்க பொடும்போக்கா ஆயிடுவாங்க, அவங்க அமல்கள் செய்ய மாட்டாங்களோ அப்படின்னு நான் அஞ்சுறேன், அதனால நீ அவர்கள்ட்ட சொல்லாத அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில், இந்த செய்தியில் நமக்கு என்ன விளங்குது அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்விற்கு இணை வைக்காத நிலையிலே அவனை சந்தித்தோம் என்றால், அல்லாஹ்விற்கு இணை துணைகளை கற்பிக்காத நிலையிலே அந்த அல்லாஹு ஜல்ல வஅலாவை நாம் சென்று சந்தித்தோம் என்றால், நாம் மரணித்த பிறகு நாளை மறுமையில் அங்கு நிற்கும் பொழுது அல்லாஹ்விற்கு இணை வைக்காத நிலையில் நாம் இருந்தோம் என்றால் அல்லாஹு தஆலா நமக்கு என்ன பண்ணுறான்? சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடியவனாக, சொர்க்கத்தில் நம்மை நுழைவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ஷிர்க் என்பது மிகப்பெரிய பாவம் என்பதை நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்னதான்? ஷிர்க் என்கின்ற பாவம் மட்டும்தான். அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், ஆனால் இந்த பாவத்தை மட்டும்தான் மன்னிக்காதவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை குறித்து அவனோட அல்முறையாம் பொதுமுறையிலே சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. எனக்கு ஷிர்க் வைப்பதை மட்டும் நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு ஷிர்க் வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அது அல்லாத வேறு பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். வ மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அதீமா. யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடியவராக இருக்கிறாரோ, அவர் அல்லாஹ்வின் மீது மிகப்பெரிய ஒரு பாவத்தையே இட்டு கட்டுகிறார், கற்பனை செய்து கொள்கிறார் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல்முறையாம் பொதுமுறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் மட்டும் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டோம் என்று சொன்னால், அஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம் என்று சொன்னால், அப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் ஈடுபட்டு விட்டோம் என்று சொன்னால், எத்துணை ஆண்டு காலமாக நாம் அமல்கள் செய்தோமோ, எத்துணை ஆண்டுகளாக அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும் நன்மைகளை நாம் செய்தோமோ, இபாதாத்துகளை மேற்கொண்டோமோ, அப்படிப்பட்ட அந்த அனைத்து இபாதாத்துகளும் ஒட்டுமொத்தமாக அழிந்துவிடும். யார் ஷிர்கு வைக்கிறாரோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல அமல்கள் அனைத்தும், அவர் செய்த நற்காரியங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக அழித்து விடப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்முறையாம் பொதுமுறையிலே சொல்லி காட்டுகிறான். வலகத் ஊஹிய இலைக வ இலல்லதீன மின் கப்லிக். உனக்கும் உனக்கு முன்னிருந்தவர்களுக்கும் நாம் அறிவித்த வகி என்ன தெரியுமா? லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக் வல தகூனன்ன மினல் ஹாசிரீன். யார் எனக்கு இணை வைக்கிறார்களோ, யார் எனக்கு இணை கற்பிக்கிறார்களோ, அவர்களுடைய அனைத்து அமல்களும், அவர்கள் செய்த அனைத்து நற்காரியங்களும் அலைந்துவிடும். வல தகூனன்ன மினல் ஹாசிரீன். நாளை அந்த மறுமையில் அவர்கள் வரும் பொழுது, அந்த மறுமையில் என்னுடைய சன்னிதானத்திலே வந்து அவர்கள் நிற்கும் பொழுது கை சேதப்பட்டவர்களாக, நஷ்டமடைந்தவர்களாக, இழிவுபடுத்தப்பட்டவர்களாக நிற்பார்கள், இழிவுபடுத்தப்பட்டவர்களாக ஆகிவிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்முறையான பொதுமுறையை சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ்விற்கு மட்டும் யாராவது ஒருவர் இணை வைத்து விட்டார் என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு யாராவது ஒருவர் இணை கற்பித்து விட்டார் என்று சொன்னால், நிச்சயமான முறையிலே அவருக்கு சொர்க்கம், அவருக்கு நரகம் கண்டிப்பானதாக இருக்கிறது. அவர் கண்டிப்பான முறையிலே நரகம் செல்லக்கூடியவராக இருக்கிறார். நரகம் செல்வதற்கு கட்டாயமான ஒரு வழியிலே இது ஒரு வழியாக இருந்து கொண்டிருக்கிறது.
யார் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிறாரோ அவர் நிச்சயமாக நரகம் செல்லக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அருமறையாம் பொதுமறையிலே சொல்லும் பொழுது, இன்னஹு மையுஷ்ரிக்கு பில்லா, யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறாரோ, எவன் ஒருவன் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிறானோ, இணை துணைகளை ஏற்படுத்துகிறானோ, ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் தஆலா அவருக்கு சொர்க்கத்தையே ஹராமாக்கி விட்டார், சொர்க்கத்தையே தடை செய்து விட்டான், அவருக்கு சொர்க்கமே கிடையாது. வமஅவாஹுன் நார், அவருக்கு தங்குமிடம் என்ன அப்படின்னு சொன்னால் நரகத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது என்பதாக, அவருக்கு சொர்க்கம் தடை செய்யப்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இது பாவங்களிலே மிக மோசமான மிக கெட்ட விளைவை ஏற்படுத்தக்கூடிய பாவமாக இருக்கிறது. மேலும் சொர்க்கத்தை ஹராமாக்கி நரகத்திற்குள் நுழைவிக்கக்கூடிய காரியங்களிலே மிக முதன்மையான காரியமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த விஷயத்திலிருந்து நாம் விலகிவிட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த காரியங்களிலிருந்து நாம் விலகியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களிலே எட்டாவது விடயமாக நாம் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு இணை துணைகள் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி அல்லாஹ்விற்கு எந்த விதமான இணை துணைகளை கற்பிக்காமல் அல்லாஹ்வினை முற்றிலுமாக அல்லாஹ்வை மட்டும் வணங்கியவர்களாக, அல்லாஹ்விற்கு மட்டும் இபாதத்து செய்தவர்களாக கொண்டு இபாதத்து செய்த நிலையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை மரணிக்க வைத்து அவனை எந்த ஒரு இணை துணைகளும் கற்பிக்காத நிலையிலே சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தருள் புரிவானா என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.